ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம மாதிரி தேர்வு 11ல் பொதுத்தமிழிலிருந்து 100 வினாக்கள் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி தமிழ் என்ன பார்க்கலாம் அப்படின்னா கவிஞர்கள் மற்றும் சிறப்பு பெயர்கள், சரிங்களா? ஒவ்வொரு கவிஞர்களோட சிறப்பு பெயர்கள் இருக்குல்ல, ஸோ அதெல்லாமே இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கான 100 கொஷின்ஸ் வந்து கரெக்டாக அட்டன் பண்ணுங்கள். ஸோ உங்களோட மார்க்ஸை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ நிறைய பேர் வந்து ஸ்டடி மெட்டீரியல் வந்து கேட்டிருந்தீங்க. மேலே whatsapp number கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். உங்களுக்கு சிலபஸ் வைஸ் எல்லா ஸ்டடி மெட்டீரியலுமே நாங்கள் கொடுத்துருவோம். ரிவிஷனுக்கும் உண்டான எல்லாமே கொடுத்து previous year question and answers முதல் கொண்டு உங்களுக்கு நாங்கள் ஸ்டடி மெட்டீரியல் கூட கொடுத்துருவோம், சரிங்களா? கூட வந்து டெஸ்ட் பேட்சும் போயிட்டு இருக்குது. உங்களுக்கு வில்லிங் இருந்தால் டெஸ்ட் பேட்ச்லேயே கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே சேர்த்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். ஸோ என்ன ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதை பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ நம்ம நேற்று டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாடல் வரிகள் மற்றும் ஆசிரியர்கள் பார்த்துருப்போம். ஸோ இன்றைக்கி கவிஞர்கள் மற்றும் சிறப்பு பெயர்கள், சரிங்களா? ஸோ டெய்லியுமே வந்து ஒவ்வொரு டாபிக் வரையும் நம்ம ரிவிஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நியூவாக படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின், உருவக கவிஞர். உருவக கவிஞர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? உருவக கவிஞர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? ஆன்சர்ஸ் பண்ணிட்டே வாங்க. உருவக கவிஞர் யாரு? பார்த்தசாரதி அவர்கள். ஆப்ஷன் பி பார்த்தசாரதி அவர்கள். ரெண்டாவது கேள்வி வந்து பாருங்க, இயற்கை கவிஞர். இயற்கை கவிஞர் மற்றும் உவமை கவிஞர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? இயற்கை கவிஞர் மற்றும் உவமை கவிஞர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? ஸோ இதெல்லாமே ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் தான். ஆன்சர் ஏ சுரதா. சுரதா அவர்கள் தான் என்ன சொல்லுவோம், உவமை கவிஞர் மற்றும் இயற்கை கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த சிறப்பு பெயர்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ பொறுத்துகளில் கொடுக்கும்போது அதிகமாக சிறப்பு பெயர்கள் தான் கொடுப்பாங்க, சரிங்களா? இல்லை இயற்பெயர் கொடுப்பாங்க. ரெண்டையுமே நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சிருக்கணும். மூணாவது கேள்வி, குழந்தை கவிஞர் கவிமணி. குழந்தை கவிஞர் கவிமணி என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? குழந்தை கவிஞர் கவிமணி. ஸோ பேரை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. கவிமணி அப்படின்னா தேசிக விநாயகனார், அது இன்னொரு பெயர் தான். குழந்தை கவிஞர் கவிமணி அப்படிங்கிறது வந்து யார் அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி அல வள்ளியப்பா அவர்கள், சரிங்களா? அல வள்ளியப்பா அவர்கள். நாலாவது கேள்வி, மக்கள் கவிஞர். மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? மக்கள் கவிஞர் யார்? Pattukkottai Kalyana Sundaram. Option B Pattukkottai Kalyana Sundaram நாம் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, பாவலர் மணி. பாவலர் மணி எனும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? பாவலர் மணி என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யாரு? ஆன்சர் வாணிதாசன் அவர்கள். ஆப்ஷன் டி வாணிதாசன் அவர்கள். ஆறாவது கேள்வி, சிறுகதையின் முன்னோடி. சிறுகதையின் முன்னோடி என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? இது எப்படி கேட்பாங்க? சிறப்பு பெயர் இல்லாமல் சிறுகதையின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் யார்? ஸோ எந்த மாதிரி வேணால் கொஷின்ஸ் வந்து ட்விஸ்ட் பண்ணி கேட்கலாம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஆன்சர் சிறுகதையின் முன்னோடி வாவேசு ஐயர். ஆப்ஷன் ஏ வாவேசு ஐயர். ஏழாவது கேள்வி, சிறுகதையின் மன்னன். சரிங்களா? சிறுகதையின் முன்னோடினா வாவேசு ஐயர். சிறுகதையின் மன்னன் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? சிறுகதையின் மன்னன்னா யாருன்னா புதுமை பித்தன். சரிங்களா? ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. முன்னோடி அப்படிங்கிறது வாவேசு ஐயர், சிறுகதையின் மன்னன் அப்படின்னா புதுமை பித்தன் அவர்கள். சரிங்களா? அதே வந்து பாருங்க எட்டாவது கேள்வி, சிறுகதையின் முடிசூடா மன்னன். சிறுகதையின் மன்னன்னா புதுமை பித்தன். சிறுகதையின் முடிசூடா மன்னன் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? இதெல்லாமே கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கிறது நான் ஒன்றாவே கொடுத்துருக்கேன், ரிவிஷனுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு. முடிசூடா மன்னன் யாரு? ஜெயகாந்தன். ஆப்ஷன் டி ஜெயகாந்தன் அவர்கள். ஒன்பதாவது கேள்வி, சிலம்பு செல்வர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? சிலம்பு செல்வர், சிலம்பு செல்வர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர்? ஆன்சர் ம.பொ. சிவஞானம் அவர்கள். ஆப்ஷன் சி ம.பொ. சிவஞானம் அவர்கள். பத்தாவது கேள்வி, சொல்லின் செல்வர். சொல்லின் செல்வர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? இதுவும் கன்ஃபியூஸ் ஆகும். சொல்லின் செல்வன் அப்படின்னா அனுமன். அப்போ சொல்லின் செல்வர்னா ராபி சேதுப்பிள்ளை. ஆப்ஷன் சி ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் தான் என்ன சொல்லின் செல்வர் அப்படிம்பாங்க. சொல்லின் செல்வன் அப்படின்னா அனுமன் வரும். சரிங்களா? ஸோ அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம் அடுத்த கொஷின்ஸ்லாம். 11வது கேள்வி, பாவலரேறு. பாவலரேறு என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? பாவலரேறு என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் பெருஞ்சித்திரனார். Option A Perunchithiranar. 12வது கேள்வி, தமிழ்நாட்டின் தாகூர். தமிழ்நாட்டின் தாகூர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? தமிழ்நாட்டின் தாகூர் யாரு? வாணிதாசன் அவர்கள். ஆப்ஷன் ஏ வாணிதாசன் அவர்கள். 13வது கேள்வி, தென்னாட்டின் பெர்னாஷா. தென்னாட்டின் பெர்னாஷா என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? ஆன்சர் அறிஞர் அண்ணா. ஆப்ஷன் பி அறிஞர் அண்ணா. 14வது கேள்வி, கரந்தை கவிஞர். கரந்தை கவிஞர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? கரந்தை, நோட் பண்ணிக்கோங்க. Answer Venkatachalam Pillai. Option D Venkatachalam Pillai. 15வது கேள்வி, தென்னாட்டின் தாகூர். தென்னாட்டின் தாகூர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர்? ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர்ஸ் பண்ணுங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆக்கி வேங்கடரமணி. தென்னாட்டின் தாகூர் யாரு? ஆக்கி வேங்கடரமணி அவர்கள். 16வது கேள்வி, குருகை காவலன். குருகை காவலன் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? குருகை காவலன் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? ஆன்சர் பார்க்கலாமா? Answer option B Nammalvar. Answer option B Nammalvar. 17வது கேள்வி, முத்தமிழ் காவலர். முத்தமிழ் காவலர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? முத்தமிழ் காவலர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர்? ஆன்சர் கி ஆ பெ விஸ்வநாதன் அவர்கள். சரிங்களா? கி ஆ பெ விஸ்வநாதன் அவர்கள். ஸோ இதெல்லாமே முக்கியமான கொஷின்ஸ் தான், ப்ரீவியஸில் கேட்ட கொஷின்ஸு. 18வது கேள்வி, ஆட்சி மொழி காவலர். ஆட்சி மொழி காவலர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்?
ஆட்சி மொழி காவலர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர்? ஆன்சர் ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க. 19 நற்றமிழ் புலவர். நற்றமிழ் புலவர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? நற்றமிழ், நமக்கு நற்றமிழ்னாலே தெரியும் யாரு? நக்கீரர். ஆப்ஷன் ஏ நக்கீரர் தான் என்ன சொல்லலாம், நற்றமிழ் புலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. 20வது கேள்வி, தனித்தமிழ் இசை காவலர் யார்? தனித்தமிழ் இசை காவலர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? தனித்தமிழ் இசை காவலர் யார்? Annamalai Chettiar. Option A Annamalai Chettiar. Note பண்ணுங்க. ஸோ அடுத்து 21 பன்மொழி புலவர். பன்மொழி புலவர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? பன்மொழி புலவர் யாரு? அப்பாதுரை அவர்கள். ஆப்ஷன் பி அப்பாதுரை அவர்கள். 22 இரட்டை புலவர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவங்க யார்? இரட்டை புலவர்கள் அப்படின்னாலே யாரு? நம்மளுக்கு 2 பேர் தெரியும். சரிங்களா? யார் யார்? இளஞ்சூரியர் மற்றும் முதுசூரியர். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் டி இரண்டுமே. சரிங்களா? இளஞ்சூரியர் மற்றும் முதுசூரியர் இரட்டை புலவர்கள்னா இவங்க 2 பேர் தான். சரிங்களா? 23 மும்மொழி புலவர். மும்மொழி புலவர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? மும்மொழி புலவர்னா யாரு? Answer Maraimalai Adigal. Option C Maraimalai Adigal. மும்மொழி புலவர். இலக்கண தாத்தா என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? இலக்கண தாத்தா என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? Answer Venugopal. Option D Venugopal அவர்கள் தான் இலக்கண தாத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. 25 தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை. தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர்? Answer Maraimalai Adigal. Option A Maraimalai Adigal. தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை மறைமலை அடிகள். 26 ஆசுகவி. ஆசுகவி என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யாரு? ஆசுகவி யாரு? காளமேக புலவர். ஆப்ஷன் டி காளமேக புலவர். 27வது கேள்வி வந்து பாருங்க. தமிழ் உரைநடையின் தந்தை. தமிழ் உரைநடையின் தந்தை என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர்? சார் ஆப்ஷன்ஸ் மாத்திருக்கு. வீரமாமுனிவர். சரிங்களா? வீரமாமுனிவர். தமிழ் உரைநடையின் தந்தை யாரு? வீரமாமுனிவர். நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆப்ஷன்ஸ் மாற்றிருக்கு. 28 சந்தக்கவி. சந்தக்கவி என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? சந்தக்கவி என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர்? Answer Arunagirinathar. Option B Arunagirinathar. 29வது கேள்வி, நவீன கம்பர். நவீன கம்பர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? நவீன கம்பர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர்? Answer option A Meenakshi Sundaram Pillai. Option A Meenakshi Sundaram Pillai. 30வது கேள்வி, குறிஞ்சி கோமான். குறிஞ்சி கோமான் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? குறிஞ்சி கோமான் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர்? Answer Kapilar. Option B Kapilar. 31வது கேள்வி, திவ்ய கவி. திவ்ய கவி எனும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? திவ்ய கவி என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர்?
Answer Pillai Perumal Iyengar. Option D Pillai Perumal Iyengar. 32, தென்னாட்டின் ஜான்சிராணி. தென்னாட்டின் ஜான்சிராணி என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? ஆன்சர் அஞ்சலை அம்மாள். அஞ்சலை அம்மாள் அவர்கள் தான் வந்து தென்னாட்டின் ஜான்சிராணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாமே நோட் பண்ணுங்கள், கண்டினியூவாக டெஸ்ட் ரைட் பண்ணணும். இடையில உங்களுக்கான கொஷின்ஸ் நான் சொல்லுவேன். 33, தாண்டகவேந்தர். தாண்டகவேந்தர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? தாண்டகவேந்தர்னா யார்? திருநாவுக்கரசர். Option A Thirunavukkarasar. 34, தம்பிரான் தோழர். தம்பிரான் தோழர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? தம்பிரான் தோழர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர்? Answer Sundarar. Option B Sundarar. 35, தண்டமிழ் ஆசான். தண்டமிழ் ஆசான் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? தண்டமிழ் ஆசான் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர்? Answer Seethalai Sathanar. Option A Seethalai Sathanar. 36, புது நெறி கண்ட புலவர். புது நெறி கண்ட புலவர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? புது நெறி கண்ட புலவர் யாரு? வள்ளலார். Option B Vallalar. அடுத்தது 37வது கேள்வி, செந்தமிழ் ஞாயிறு. செந்தமிழ் ஞாயிறு என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? செந்தமிழ் ஞாயிறு என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர்? ஆன்சர் தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் என்ன சொல்லுவாங்கன்னா செந்தமிழ் ஞாயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. 38, திரை உலக அகத்தியர். திரை உலக அகத்தியர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? ஆன்சர் அறிஞர் அண்ணா. சரிங்களா? அறிஞர் அண்ணா என்ன சொல்லுவாங்க? திரை உலக அகத்தியர் அப்படின்னு சொல்லுவாங்க. 39, தமிழ் நாடக தந்தை. தமிழ் நாடக தந்தை என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? தமிழ் நாடக தந்தை என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர்? ஆன்சர் பம்மல் சம்பந்தர். பம்பல் சம்பந்தர் அவர்கள். 40வது கேள்வி, தமிழ் பெருங்காவல். தமிழ் பெருங்காவல் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? பெருங்காவல். சரிங்களா? ஸோ யாரு? Answer Devaneya Pavanar. Option B Devaneya Pavanar. 41, தனித்தமிழ் இயக்க மறவர். தனித்தமிழ் இயக்க மறவர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? தனித்தமிழ் இயக்க மறவர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர்? Answer Perunchithiranar. Option C Perunchithiranar. அடுத்தது தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ். தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன் அவர்கள். பாரதிதாசன் அவர்கள் தான் என்ன சொல்லுவாங்கன்னா தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் அப்படின்னு சொல்லுவாங்க. 43, தமிழ்நாட்டின் மாப்பாசான். தமிழ்நாட்டின் மாப்பாசான் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? தமிழ்நாட்டின் மாப்பாசான் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் புதுமை பித்தன். ஆப்ஷன் ஏ புதுமை பித்தன் அவர்கள். 44, தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டியன் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டியன் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்?
Answer option B Anuthama. சரிங்களா? அனுத்தமா. 45 திரை கலித்திலகன், திரை கலித்திலகன் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? திரை கலித்திலகன் யாரு? மருதகாசி. ஆப்ஷன் சி மருதகாசி அவர்கள். 46 செந்தமிழ் செல்வர், செந்தமிழ் செல்வர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? செந்தமிழ் செல்வர் யாரு? Answer Devaneya Pavanar. Option A Devaneya Pavanar. 47 Dravida Shastri, Dravida Shastri என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? திராவிட சாஸ்திரி யாரு? பரிதிமாற் கலைஞர். ஆப்ஷன் சி பரிதிமாற் கலைஞர். 48 செரு அடுத்தோல், செரு அடுத்தோல் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? செரு அடுத்தோல் அப்படின்னா யாரு? Answer Nalladhanar. Option A Nalladhanar. 49 வசன நடை வள்ளலார், வசன நடை வள்ளலார் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? வசன நடை வள்ளலார்னா யாரு? ஆறுமுக நாவலர். ஆப்ஷன் ஏ ஆறுமுக நாவலர். 50வது கேள்வி, காந்தியால் தத்தெடுக்கப்பட்ட மகள், காந்தியால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? Answer Ambujathammal. Option C Ambujathammal. காந்தியால் தத்தெடுக்கப்பட்ட மகள் யாரு? அம்புஜத்தம்மாள். 51வது கேள்வி, பகுத்தறிவு செம்மல், பகுத்தறிவு செம்மல் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? பகுத்தறிவு செம்மல் யாரு? அம்பேத்கர். அண்ணல் அம்பேத்கர் என்ன சொல்லுவாங்கன்னா பகுத்தறிவு செம்மல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 52 எம்பெருமான், எம்பெருமான் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? எம்பெருமானால யாரு? ராமானுஜர் தான். ஆப்ஷன் சி ராமானுஜர் அவர் தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா எம்பெருமான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 53 மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், மரபு கவிதையின் வேர் பார்த்தவர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? Answer Abdul Rahman. Option C Abdul Rahman அவர்கள். 54 தேசியம் காத்த செம்மல், தேசியம் காத்த செம்மல் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர்? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி யாரு? முத்துராமலிங்க தேவர் அவர்கள். சரிங்களா? முத்துராமலிங்க தேவர் அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது 55 நாடகமேத்தும் நாடக கணிகை, நாடகமேத்தும் நாடக கணிகை என்னும் சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? யாரு அப்படின்னா மாதவி அவர்கள். சரிங்களா? மாதவித்தை என்ன சொல்லுவாங்கன்னா நாடகமேத்தும் நாடக கணிகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 56 வந்து பாருங்க, ஆ கவி, ஆ கவி என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? ஆ கவி என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர்? ஆன்சர் வால்மீகி அவர்கள். ஆப்ஷன் ஏ வால்மீகி அவர்கள். 57 புலனுகற்ற அந்தணாளன் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? புலனுகற்ற அந்தணாளன் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்?
Answer Kapilar. Option B Kapilar. 58 திராவிட நாட்டின் வானம்பாடி. திராவிட நாட்டின் வானம்பாடி என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, ப்ரீவியஸில் கேட்ட கொஷின்ஸ் தான். ஸோ நீங்கள் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி எழுதியிருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நியூவாக படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாமே தனியாக உங்களுக்கு நோட்ஸில் நாங்கள் டீட்டெயிலாக தனித்தனியாக கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வில்லிங் இருந்ததுன்னா நீங்கள் மேலே whatsapp நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். எல்லாம் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும்னா கலெக்ட் பண்ணிக்கலாம். Answer Mudiyarasan. Option C Mudiyarasan. Senthamizh Theni. Senthamizh Theni என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? செந்தமிழ் தேனி யாரு? பாரதியார். Option A Bharathiyar. 60வது கேள்வி, செந்தமிழ் தேசிகர். செந்தமிழ் தேசிகர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? செந்தமிழ் தேசிகர் வீரமாமுனிவர். Option C Veeramamunivar. 61 தமிழ் மாறன் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? தமிழ் மாறன் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? தமிழ் மாறன்னா யாரு அப்படின்னா நம்மாழ்வார் அவர்கள், சரிங்களா? நம்மாழ்வார் அவர்கள் தான் என்ன சொல்லுவாங்கன்னா தமிழ் மாறன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 62 தமிழ் இமயம். தமிழ் இமயம் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? Answer Vasuba Manickam. Option D Vasuba Manickam அவர்கள். அதே தமிழ் வியாசர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? தமிழ் வியாசர்னா யாரு? நம்பியாண்டார் நம்பி. ஆப்ஷன் டி நம்பியாண்டார் நம்பி அவர்கள். 64 செந்தமிழ் அந்தணர். செந்தமிழ் அந்தணர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவங்க யார்? இந்த செந்தமிழ்லேயே வந்து ஒரு 4-5 சிறப்பு பெயர்கள் இருக்கும். அதே மாதிரி தமிழ் அப்படிங்கிற அடைமொழியில் சிறப்பு பெயர்கள் இருக்கும். இதெல்லாமே பொறுத்துக்களை கேட்கறக்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? செந்தமிழ் அந்தணர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர்? ஆன்சர் ரா இளங்குமரனார். ஆப்ஷன் ஏ ரா இளங்குமரனார். 65 தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவங்க யாரு? ஆப்ஷன்ஸ் பாருங்க. ஆன்சர் வாணிதாசன் அவர்கள். ஆப்ஷன் டி வாணிதாசன் அவர்கள். 66 தமிழ் நாடக இமயமலை. தமிழ் நாடக இமயமலை என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? சங்கரதாசு சுவாமிகள். ஆப்ஷன் பி சங்கரதாசு சுவாமிகள் என்ன சொல்லுவாங்கன்னா தமிழ் நாடக இமயமலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 67 குற்றால முனிவர். குற்றால முனிவர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? குற்றால முனிவர் டிகேசி அவர்கள். டி.கே. சிதம்பரநாதர், சரிங்களா? டிகேசி அவர்கள். 68 தென்னிந்தியாவின் ஜான்சிராணி. தென்னிந்தியாவின் ஜான்சிராணி என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? ஸோ இது உங்களுக்கான கேள்வி தான். ஆன்சர்ஸ் பண்ணுங்கள். கண்டினியூவாக டெஸ்ட்டு ரைட் பண்ணுறீங்கன்னா இதுக்கு ஆன்சர்ஸ் கரெக்டாக பண்ணணும். ஸோ நியூவாக படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ உங்களோட ஆன்சர்ஸை கமெண்ட் பண்ணணும். நான் செக் பண்ணி பார்த்து ஆன்சர்ஸ் பின் பண்ணுறேன், சரிங்களா? தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என்னும் சிறப்பு பெயர் பெற்றவங்க யார்? அஞ்சலை அம்மாள், அம்புஜத்தம்மாள், ஔவையார், மங்கம்மாள், சரிங்களா? ஸோ 4 ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளைண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறீங்க. ஸோ அதனால தான் 1க்கு 4 தடவை கொஷின்ஸ் படிங்க, நாங்கள் ஈஸியாக எங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதுக்காக தான் ஒரு தடவை 2 தடவை நான் கேள்வி நான் படித்து சொல்கிறேன், சரிங்களா? கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க.
69 கோதை தேவி. கோதை தேவி என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? கோதை தேவி என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர்? ஆன்சர் ஆண்டாள். கோதை அப்படின்னாலே வந்து ஆண்டாள் தான் வருவாங்க. சரிங்களா? 70வது கேள்வி, விடுதலை கவி. விடுதலை கவி என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? விடுதலை கவி என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர்? Answer Bharathiyar. Option C Bharathiyar. சுத்த தியாகி. சுத்த தியாகி என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? Answer Muthuramalinga Thevar. Option B Muthuramalinga Thevar. அவங்கள தான் வந்து சுத்த தியாகி அப்படின்னு சொல்லுவாங்க. 72 காந்திய கவிஞர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? காந்திய கவிஞர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர்? ஆன்சர் நாமக்கல் கவிஞர். இல்லை அப்படின்னா இந்த இடத்துல வே ராமலிங்கனார் அப்படின்னு இருந்தாலும் சரிதான். சரிங்களா? வே ராமலிங்கனார். 73 பகுத்தறிவு கவிராயர். பகுத்தறிவு கவிராயர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? பகுத்தறிவு கவிராயர் யாரு? உடுமலை நாராயண கவி. Option A Udumalai Narayana Kavi. அடுத்தது 74 சிந்துக்கு தந்தை என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? சிந்துக்கு தந்தை என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர்? Answer Bharathiyar. Option A Bharathiyar. 75 Tamil Muni. Tamil Muni எனும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? தமிழ் முனி எனும் சிறப்பு பெயர் கொண்டவர்? Answer Agathiyar. Option D Agathiyar. Madhanupangi. Madhanupangi எனும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? ரொம்ப ரொம்ப முக்கியம். மாதானுபங்கினா யாரு? திருவள்ளுவர். திருவள்ளுவருக்கு தெய்வ புலவர், சென்னா போதார், அந்த மாதிரி வந்து நிறைய சிறப்பு பெயர்கள் இருக்குது. நாங்கள் தனியாக வந்து ஒரு வீடியோவே போட்டிருப்போம். திருவள்ளுவர் சம்மந்தப்பட்டதும் திருக்குறள் சம்மந்தப்பட்டதும் உங்களுக்கு தனியாக நாங்கள் போட்டிருப்போம். ஸோ பார்த்துக்குங்க. சரிங்களா? மாதானுபங்கி அப்படின்னா யார்? திருவள்ளுவர். 77 கவி பேரரசு. கவி பேரரசு என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? கவி பேரரசு யாரு? வைரமுத்து அவர்கள். ஆப்ஷன் டி வைரமுத்து அவர்கள். 78 பண்டிதமணி. பண்டிதமணி என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? பண்டிதமணி என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? Answer Kathiresan Chettiar. Option B Kathiresan Chettiar. 79 கவிராட்சசர். கவிராட்சசர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? கவிராட்சசர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர்? Answer Ottakoothar. Option B Ottakoothar. அடுத்து வந்து பாருங்க 80வது கேள்வி, ரசிகமணி. ரசிகமணி என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? ரசிகமணி என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் T K Chidambaranathar. Option D T K Chidambaranathar. அடுத்தது 81 தமிழ் தாத்தா. தமிழ் தாத்தா என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? தமிழ் தாத்தா யாரு? உ.வே. சாமிநாத ஐயர். ஆப்ஷன் சி உ.வே. சாமிநாத ஐயர். 82 சொல்லின் செல்வன். நம்ம பார்த்தோம், சொல்லின் செல்வர்னா ராபி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வன் அப்படின்னா யாரு? Hanuman. Option C Hanuman. Note பண்ணிக்கோங்க.
இதெல்லாம் கம்பேர் பண்ணி படிக்கணும். 83 ஒப்பிலக்கண தந்தை. ஒப்பிலக்கண தந்தை என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? ஒப்பிலக்கண தந்தை என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் கால்டுவெல் அவர்கள். ஆப்ஷன் ஏ கால்டுவெல் அவர்கள். தமிழ்நாட்டின் மாப்பசான். தமிழ்நாட்டின் மாப்பசான் எனும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? தமிழ்நாட்டின் மாப்பசான் யாரு? ஜெயகாந்தன். ஆப்ஷன் சி ஜெயகாந்தன் அவர்கள். 85 கருப்பு காந்தி கிங் மேக்கர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? கருப்பு காந்தி மற்றும் கிங் மேக்கர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் காமராஜர். காமராஜர் தான் என்ன சொல்லுவாங்க? கருப்பு காந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. 86 அரசியலின் சொல்லின் செல்வர். அரசியலின் சொல்லின் செல்வர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? ஆன்சர் ஈவாக்கி சம்பத் அவர்கள். அரசியலின் சொல்லின் செல்வர் யாரு? ஈவாக்கி சம்பத் அவர்கள். நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது நியூவாக இருக்கிற மாதிரி இருக்கும். 87 அறிவியல் தமிழறிஞர். அறிவியல் தமிழறிஞர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? அறிவியல் தமிழறிஞர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் மணவை முஸ்தபா. ஆப்ஷன் சி மணவை முஸ்தபா அவர்கள். அடுத்தது 88வது கேள்வி, சூடி கொடுத்த சுடற்கொடியால். சூடி கொடுத்த சுடற்கொடியால் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? சூடி கொடுத்த சுடற்கொடினாலே யாரு? ஆண்டாள் அவர்கள் தான். கோதை தேவி, அதே மாதிரி சூடி கொடுத்த சுடற்கொடி எல்லாமே வந்து ஆண்டாள் அவர்கள் தான். சரிங்களா? 89வது கேள்வி, பதிப்பு செம்மல். பதிப்பு செம்மல் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? பதிப்பு செம்மல் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர்? ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் ஆறுமுக நாவலர். ஆப்ஷன் பி ஆறுமுக நாவலர். 90வது கேள்வி, கவிக்கோ. கவிக்கோ என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? கவிக்கோ என்னும் சிறப்பு பெயர் கொண்டவங்க யாரு? Abdul Rahman. Option B Abdul Rahman அவர்கள். அடுத்தது 91 நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா. நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? ஸோ இதெல்லாமே ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் தான். யார்? பாரதியார். Option A Bharathiyar. அடுத்தது பாவேந்தர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? பாவேந்தர்னா நம்மளுக்கே தெரியும் யாரு? பாரதி தாசன் அவர்கள். பாவேந்தர்னா யாரு? பாரதி தாசன் அவர்கள். 93 கவி சக்கரவர்த்தி. கவி சக்கரவர்த்தி எனும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? நம்மளுக்கே தெரியும் கவி சக்கரவர்த்தி யாரு? கம்பர். ஆப்ஷன் ஏ கம்பர் தான். சரிங்களா? அடுத்தது 94 தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி. தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? Answer Bharathiyar. Option D Bharathiyar. Bharathiyar என்ன சொல்லுவாங்க? தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. 95 தமிழ் நாடக தந்தை. தமிழ் நாடக தந்தை என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? தமிழ் நாடக தந்தை யாரு? ஆப்ஷன்ஸ் பாருங்க. Answer Sambandha Mudaliar. Option B Sambandha Mudaliar. 96 Koolavaanigan. Koolavaanigan என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? கூலவாணிகன்னா யாரு? சீத்தலை சாத்தனார். கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். சரிங்களா? சார் ஒரு அடமொழி கூடயே இருக்கும்.
97வது கேள்வி, நாவலர். நாவலர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? நாவலர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் ஆன்சர்ஸ் பண்ணுங்க. Answer Nedunchezhiyan, option A Nedunchezhiyan. அடுத்து வந்து பாருங்க, தமிழ் வியாசர். தமிழ் வியாசர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? தமிழ் வியாசர் அப்படின்னா யாரு? Nambiyandar Nambi, option B Nambiyandar Nambi. So இது ரிப்பீட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இருந்தாலும் நோட் பண்ணிக்கோங்க. 99 சித்தர்களின் தலைவர். சரிங்களா? சித்தர் தலைவர், சித்தர்களின் தலைவர் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யாருப்பா? சித்தர்களுக்கெல்லாம் சித்தர் யாரு? Agathiyar, option D Agathiyar. Last one Sellidasan. Sellidasan என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யார்? செல்லிதாசன் என்னும் சிறப்பு பெயர் கொண்டவர் யாரு? Bharathiyar, option A Bharathiyar. சரிங்களா? ஸோ இன்னைக்கான 100 கேள்வி பார்த்துட்டோம். ஸோ இந்த 100 கேள்வியில் எத்தனை கொஷின்ஸ்க்கு வந்து கரெக்டாக உங்களால் ஆன்சர்ஸ் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி டெய்லியுமே வந்து இனிமேல் இந்த மாதிரி தான் ரிவிஷன்ஸ் நடக்கும். சரிங்களா? ஒரு டாபிக் எடுத்தோம்னா அதை வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக நம்ம கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இதே மாதிரி ஜிஎஸ் டாப்பிக்கும் மாற்றி மாற்றி நம்ம டெஸ்ட் எடுத்துகிட்டே இருப்போம். மாற்றி மாற்றி ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் டெஸ்ட் ரைட் பண்ணிகிட்டே இருக்கணும் ரிவிஷன்ஸ்க்காக. சரிங்களா? உங்களுக்கு எதுவும் ஸ்டடி மெட்டீரியல் தேவைப்பட்டது அப்படின்னா மேலே நான் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபுல் டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எவ்வளோ ப்ரைஸ் என்ன ஏதுன்னு. ஸோ அதை பார்த்துக்கங்க. உங்களுக்கு வேணும்னா நான் கொடுத்துருக்கிற whatsapp நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். சரிங்களா? Thank you.